கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளையில் வெற்றிக்காக காத்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிர பெயர்ச்சி எப்படி அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த வேளையில் சுபத்துவ பாதையில் மிகவும் வலுவாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் மிக வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே பல வகையில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக சுக்கிரன் சுபத்துவ பாதையில் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்களாகிய இருக்கக்கூடிய சூரியன் புதனுடன் கூட இணையாமல் தனித்து சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய சுக்கிரன், இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், ராசியின் அதிபதியான சந்திரன் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனுடன் இணைகிறார். எனவே இரண்டு கிரகநிலைகள் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே வெற்றிக்காக காத்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாகவும், தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் தவிடுபடியாவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன் கடகராசிக்காரர்களுக்கு. பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தேடி வருகிறது. வெற்றிக்காக காத்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் அமருவது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக தனது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய 4ஆம் இடத்தில் பதிக்கிறாருங்க. எனவே சப்தம பார்வை சுகஸ்தானமாகிய 4இல் பதிவது கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடுவதோடு மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். பொதுவாகவே சுக்கிரன் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற சூழலாக பார்க்கப்படும். ஆனால் தொழில் ஸ்தானம் உள்ளிட்ட பல இடங்களில் சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மை உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த வேளையில் சுக்கிரன் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்துல கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது மிகப்பெரிய அளவிலான லாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மனித வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் வல்லமையும் பெற்றவராக பார்க்கக்கூடியவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிம்மதி ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில் பல காரியங்களில் எளிதில் வெற்றி பெறுவதோடு வெற்றிக்காக காத்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி பெறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அற்புதமான பல யோகங்கள் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே சுக்கிரன் இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் இந்த வேளையில் நிறைவாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது உடல் நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகக்கூடிய வகையிலும் உடல்நலம் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையிலும் சுக்கிரன் பல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பெரும்பாலும் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் வெற்றிக்காக தொழில் ரீதியாக காத்து கொண்டிருக்கும் கன்னி கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவானும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் உறுதியாகவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான முன்னேற்றம் கிடைக்கும். அதை காட்டிலும் இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் கைகூடும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தடையில்லாமல் கைகூடுங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது. உத்தியோக ரீதியாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு மற்றும் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இவை அனைத்திலும் நீங்கள் விரும்பியபடியே தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். அதிருப்தியாக இருந்த அலுவலகம் சார்ந்த சூழலில் நல்ல மாற்றம் கிடைக்கும். இனிமை அதிகரிக்கக்கூடிய வகையில் தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய மிக கடினமான போட்டிகள் இந்த தருணத்தில் சீராகுங்க. படிப்படியாக உயர்வை நோக்கி சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் புதிய விற்பனை நிலையம் திறத்தல், தொழில் துவங்குதல் போன்றவற்றில் உறுதியாகவே தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உறுதியாகவே கலைத்துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. மாறி மாறி கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த சூழலில் முன்கூட்டியே பல பணிகளை நன்கு திட்டமிட்டு சிறப்பான வளர்ச்சியை அடையக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மனதிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தி வந்த பல்வேறு வகையான நிகழ்வுகளில் இந்த தருணத்தில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கிறது. புதனும் சாதகமாக இருப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல பணிகளில் தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் கடகராசிக்கார பெண்மணிகள் தொழில் ரீதியாக முயற்சி செய்யும் போது நிறைந்த வெற்றியை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை வெற்றிக்காக காத்திருக்கும் கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து கடகராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கடகராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.